ஆஃபினாக்கா, எங்க டேடி நேற்று நியூ கார் வாங்கிட்டு வந்தாங்க தெரியுமா? இங்க பாருங்க, எடுத்துட்டு வந்தோடனே நான் எடுத்துட்டு வந்துட்டேன். ஷோரூம்ல இருந்து நேற்று தான் அப்படியே புதுசா வாங்கிட்டு வந்தாங்க. இங்க பாருங்களேன், உள்ளார ரொம்ப சூப்பரா இருக்கு. உங்களுக்கு நான் எல்லாமே ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இங்க பாருங்க, பேக்ல எல்லாமே சூப்பராகவே இருக்கு. நல்லா ஸ்பேஸ் இருக்கு. இன்ஜினும் பர்ஃபெக்டா இருக்கு. இங்க பாருங்க, உங்களுக்கு நான் எல்லாமே ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ரொம்பவுமே சூப்பரா இருக்கு. நல்லா ஃப்ரீயா இன்னும் நல்லா திறந்து விட்டு நம்ம பார்க்கும்போது இன்னுமே நமக்கு காரை பார்த்தா ரொம்ப பிடிக்கும். இங்க பாருங்க, ஹார்னெல்லாம் கூட சூப்பரா அடிக்குதுல்ல. நான் இப்ப செக் பண்ணி பார்த்தேன், ரொம்பவே சூப்பரா இருக்கு.
பஸ்ஸு.
எங்க டேடி என்னை வீட்டில் உள்ள உட்காரவே விடல தெரியுமா?
இங்கே பார்த்தீங்களா, உள்ள எவ்வளோ சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்க.
அதனால தான் எங்க டேடி வீட்டில் இல்லாத சமயத்துல நான் காரை எடுத்துட்டு வந்துட்டேன் உங்கள்கிட்ட காட்டுறதுக்காக.
புது கார் தெரியுமா? ம் இப்போ டிக்கி இல்லாமல் சூப்பராக வச்சுக்கலாம்.
நம்ம ட்ரிப்பெல்லாம் போனோம்னா இந்த கார்ல பேக் சைடில் சூப்பரா நம்ம வச்சுக்கலாம்.
दिसता
நம்ம வெளியில டூருக்கு நிறைய பிளான் போட்டு நம்ம லக்கேஜ் எல்லாம் பின்னாடி வச்சுக்கலாம்.
இங்கே பாரு, இன்ஜின்லாம் உள்ளார சூப்பராக பண்ணியிருக்காங்க தெரியுமா ஹனி?
நம்ம கையில எடுக்கணுன்ற அவசியமும் இல்லை. ரொம்ப சூப்பரா சேஃபா நம்ம போயிட்டு வரலாம். இப்ப பாருங்க, எப்படி வண்டி ஸ்மூத்தா போகுதுன்னு மட்டும் பாருங்க.
எப்ப சுற்றி சுற்றி பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும்.
எவ்வளோ ஸ்மூத்தா மூவ் ஆகுதுன்னு மட்டும் பாருங்களேன். ரொம்பவே சூப்பரா இருக்கும்.
அந்த செமச ஜாத்தா தேக்ரா.
அன்பு, டோர்லாம் லாக் பண்ணாமலே இதே போல எல்லாம் ஓப்பன்லேயே வச்சு ஓட்டி காமிச்சிட்டு இருக்க.
ஏ அன்பு, இதை நீ ஓட்டுறியாடா, ரொம்ப சேஃப்டியாக வச்சுக்கோ.
இதெல்லாம் சேஃப் இல்லை, எல்லாம் க்ளோஸ் பண்ணு.
நீ இந்த மாதிரிலாம் தனியாலாம் எடுத்துட்டு வரக்கூடாது.
நீ இந்த மாதிரி ஏதாவது பண்ணுவேன்னு தெரிஞ்சுதான் அவங்க டேடி வந்துட்டு சாவி கையில் கொடுக்காமலே இருந்தாங்க.
நீ ரொம்ப சேஃப்டியாக தான் காரை வச்சுக்கணும்.
நீ அவங்க இல்லாத சமயத்தில் இந்த மாதிரி நீ எடுத்துட்டு வந்துட்ட அன்பு, இதெல்லாம் தப்பு.
நான்லாம் எப்படி ஓட்டுவேன் தெரியுமா?
நீ எதுவும் ரோட்டை நிற்க வச்சு நீ பண்ணிட்டு இருக்க.
செம சூப்பராக ஓட்டுவேன்.
சரி சரி ஓகே அன்பு, நீ எடுத்துட்டு போ.
சரி சரி அன்பு, நம்ம இவ்வளோ நேரம் நின்றுட்டு இருந்தோம்.
நீ இந்த மாதிரி ரோட்டை நிற்க வச்சு நீ பண்ணிட்டு இருக்க.
ஆனால் இப்போ எல்லாம் காரு ஆட்டோ எல்லாம் நிற்கிது,
இங்க பார், எல்லாம் டிராஃபிக்கா ஆயிடுச்சு. காரு, ஆட்டோ, ஜேசிபின்னு எல்லாம் லைனா நிக்குது.
ஜேசிபி எல்லாம் நிற்கிது, டிராஃபிக் ஆகிடும்.
எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கு பாரு. ஹார்ன் வேற அடிச்சுட்டே இருக்காங்க. நீ சீக்கிரம் இங்க இருந்து எடுத்துட்டு போ.
நம்ம இனிமேல் கிளம்பலாம். இவ்வளோ நேரம் வரையும் ரோடு ஃப்ரீ.
அக்கா, நீங்க சொல்றதும் சரிதான். நான் ரோட்ல நிக்க வச்சு இந்த மாதிரி பண்றது தப்பு தான். என்னால இப்ப காரு, ஜேசிபி, ஆட்டோன்னு எல்லாம் பின்னாடி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இதோ இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் இருங்கக்கா, வெயிட் பண்ணுங்கக்கா. நான் கொண்டு போய் தூரமா நிறுத்திடுறேன், ஓரமா நிறுத்திடுறேன்.
திரும்பவும் பாதியா உன்னுடைய சேட்டை நீ ஆரம்பிச்சிட்ட. கார் உள்ளார உட்காந்துட்டு போகாம நீ ஏன் உன் மேலே உட்காந்துட்டு போற? ஏதாவது சேஃபா இருக்கியா நீனு?
அக்கா அக்கா, நம்ம எல்லாரும் உள்ளார உட்காந்துட்டு போனாங்கன்னா நம்ம டிஃப்ரெண்ட்டாக மேலே உட்காந்து போக வேண்டியதுதான்.
சரி சரி, பொறுமையா போ.
அன்பு, சொல்ல சொல்ல கேட்காம ஸ்பீடா போற. இப்ப பாரு, காரை கொண்டு போய் ஒரு கல்லுலே முட்டை விட்டுட்ட.
போச்சோ, டேடி அப்பயே சொன்னாங்க, அதனால தான் என்கிட்ட கொடுக்காமலும் இருந்தாங்க. இப்போ நான் டேடிட்ட என்ன சொல்லுவேனே தெரியலையே. யாராவது ஹெல்ப்புக்கு வந்தால் பரவாயில்லையே. ஏ, ஒரு ஆட்டோ வருது, நம்ம அவர்கிட்ட என்னான்னு கேட்கலாம். அண்ணா அண்ணா, ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கண்ணா. இது மாதிரில காரு கல்லில் இடிச்சு நின்றுருச்சு, ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கண்ணா. எனக்கு தெரியல, நான் ஏதோ ஓட்ட மட்டும் தெரியும், சும்மா அதை எடுத்துட்டு வந்துட்டேன். இது மாதிரி இடிச்சிருச்சு, என் மேலே தானே தப்பு. எங்கள் டேடிக்கு தெரிஞ்ச அவரை திட்டுவாங்க. ஏதாவது உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்கண்ணா. சரி இரு, அங்கே இருக்கிற ஜேசிபியை கூப்பிட்டு உனக்கு ஹெல்ப் பண்ண சொல்கிறேன். இதோ அவரும் நம்ம ஆள் தான், வந்து ஹெல்ப் பண்ணி விடுவார். என்னால தான் இந்த மாதிரி ஆச்சு, என்ன ஆச்சோ தெரியலையே. நல்ல வேளை இவங்க வந்து ஹெல்ப் பண்ணாட்டி என்னால் கார் எடுத்துருக்கவே முடியாது. நான் இனிமேல் இந்த மாதிரி தனியாக எடுத்துகிட்டு வர்றது தப்பு தான். எங்கள் டேடி பேச்சை இனிமேல் கேட்டு தான் நடக்கணும். நல்ல வேளை பெருசாக எதுவும் ஆகலை. வண்டியில் அங்கே லைட்டாக பெயிண்ட் மட்டும்தான் போயிருக்கு. எங்கள் டேடி என்ன சொல்லுவார்?